போற்றி வணங்க வேண்டிய பெண் குலத்திற்கு மனித சமுதாயம் துன்பத்தையும் அநியாயத்தையும் அவமானத்தையுமே விளைவிக்கிறது. தாம் அறிந்த கதையினை புறக்கணித்து நடந்த சரித்திரத்தை காணுங்கள். எங்கும் அவலமே காட்சி தரும். ஒரு ஆண் மகனுடைய பொறாமை, பேராசை, அகங்காரம், பகைமை, இந்த தவறான குணங்களின் விளைவுகளெல்லாம் பெண்ணே அனுபவித்திருப்பாள். யுத்தத்தின் வீரன் வெற்றி அடைகிறான். யுத்தத்தின் வெற்றியின் களிப்பிற்கு தோற்ற நகரத்தின் பெண்களின் கௌரவம் சூறையாடப்படுகிறது. ஆணாய் பிறந்தவன் ஆணவம் கொண்டு சூது விளையாட்டில் ஈடுபடலாம். ஆனால் பெண்ணின் நிலைமை என்ன? கணவன் அனைத்தையும் இழந்தபின் தவித்து கிடப்பது. ஆணின் அகங்காரம் சிரம் உயர்வதால் பெண் குலத்தின் சுதந்திரமானது ஒடுக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்படுவது ஏன்? ஆண் மகனானவன் வாழ்வினில் தோற்றும் அகிலம் விட்டு பிரியும் நிலை ஏற்பட்டால் அதன் பிறகு தாயாக விளங்கும் பெண்ணானவள் தன் பச்சிளங்குழந்தையை பசியார வாழ்வின் போராட்டத்தை சந்திக்கிறாள். அகிலத்தில் அவலங்கள் அனைத்தும் கணக்கிட்டால் தெள்ளத் தெளிவாய் ஒன்று தெரியும். ஆண்களால் பெண்கள் வாழ்வு துயரக்கடலில் மிதப்பது புரியும். ஏன் இது போன்ற ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கினோம்? மனித சமுதாயத்தின் ஒரு பாகம் இன்னொரு பாகத்தை வேரோடு சாய்க்க முயல்வது ஏன்? இருப்பிலும் பெண் குலத்தில் பிறந்த ஒருத்தி மனித சமுதாயத்தினர் வருங்காலத்திற்கு வித்திடுகிறாள். அழகான உலகை காணுங்கள். பெரும் விருட்சம் உருவாக உள்ள இடத்திற்கு அருகே இறைவன் அழகான மலர்களை பூத்து குலுங்கச் செய்கிறான். அச்சூழல் அவர் நறுமணம் கொண்டு நிரப்புகிறார். அவ்வாறிருக்க ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை தோற்றுவிக்க நல்ல சுகத்தையும் சந்தோஷத்தினையும் விதைக்க வேண்டியது அவசியம் இல்லையா? ஆனால் சமுதாயம் ஒளியை தோற்றுவிக்க முயலாமல் ஒளி பொருந்திய பெண்ணை ஒடுக்க நினைக்கிறது. அவமானங்கள், துயரங்கள், அநியாயங்கள், துன்பங்களையும் நெஞ்சில் சுமக்கும் பெண் ஒளிமயமான வருங்காலத்தை எவ்வாறு இந்த அகிலத்தில் தோற்றுவிப்பாள்? நினைவில் நிறுத்துங்கள். இனி பெண்ணிற்கு அவமானம் ஏற்படும் போதெல்லாம், பெண் குலமானது துயரத்தில் மூழ்கும் போதெல்லாம், ஒரு பெண்ணின் அலங்கரித்த கேசம் இழுக்கப்படும் போதெல்லாம், அவள் வடிக்கும் ஒவ்வொரு நீர் துளியும் பாற்கடலை விட ஆழமானது என்பதை எடுத்துரைக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் மகாபாரதம் என்னும் போராட்டம் தனது துவக்கத்தை நிகழ்த்தும். சிந்தித்து செயலாற்றுங்கள்.